கீர்த்தி சுரேஷ் தென்னிந்திய சினிமாவோட முன்னணி நடிகையா வளர்ந்துட்டு வராங்க. இவங்க இப்போ பழம்பெரும் நடிகையான savithri அவங்களோட வாழ்க்கை வரலாற்றை மையமா வச்சு எடுக்கப்பட்டு வர படத்துல நடிச்சிட்டு வராங்க. இந்த படத்துல கொஞ்சம் குண்டா இருக்கணுங்கிறதுக்காக கீர்த்திய கிராபிக்ஸ்ல குண்டா காட்டுறதா கூறியிருந்தாங்க. இத குறித்து நம்ம தளத்திலே கூறியிருந்தோம். ஆனா சமீபத்துல கிடைச்ச தகவல் படி கீர்த்தியவை குண்டாக்கி காட்டுறதா கூறியிருக்காங்க. இந்த தகவல் கிசுகிசுக்கப்பட்டு வருது. ஏற்கனவே படத்துக்காக குண்டாகி அனுஷ்கா பட்ட கஷ்டம் எல்லாம் நமக்கு தெரிஞ்சது. ஏற்கனவே சென்னை சில்க்ஸ் விளம்பரத்தை வச்சு நெட்டிசன்கள் ஓட்டிட்டு இருக்காங்க. மீம் கிரியேட்டர்கள் வெறும் நிலம் கிடைச்சாலே விவசாயம் பார்த்து வெள்ளாமை பண்ணிடுவாங்க. இதுல கீர்த்தி சுரேஷ் விதை போட்டு தண்ணி வேற ஊத்திருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.